வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ayyanarthunai தான். நிலா வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எல்லாத்தையுமே அது உண்மையை சொல்லிடுறாங்க. பாண்டியன், பல்லவன் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சமாதிச்சியில் இருக்காங்க. பல்லவனால் அதை ஏற்றுக்கவே முடியல. அண்ணி வந்து பொய் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது. ஏன் அண்ணி இப்படி பண்ணீங்க? எங்கள் வீட்டில் உங்களுக்கு ஏதாவது குறை வச்சோமா? நாங்கள் ஏதாவது பண்ணோமா? எதுக்காக அண்ணி இப்படிலாம் நீங்கள் டிவோர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிலாம் சொல்லிட்டு ரொம்பவே வந்து பல்லவன் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ அதெல்லாம் இல்லைடா பல்லவா, நீங்களாம் என்னை நல்லா தான் பார்த்துக்கிறீங்க, ஆனால் இது நான் நினச்ச வாழ்க்கை இல்லை, எனக்கு என்னோடய வாழ்க்கையை நான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து ரொம்ப சுயநலமாக பேசுகிறாங்க. உடனே வந்து என்னங்க நீங்கள் இவ்வளோ சுயநலமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஐயோ அதுக்காக எங்கள் அண்ணன் வாழ்க்கையை நீங்கள் பணயம் வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கத்துறாங்க. ஐயோ இங்கே பாருங்கள், நான் ஒன்றும் யாரையும் இங்கே கட்டாயப்படுத்திலாம் எனக்கு தாலி கட்டுங்கன்னு சொல்லலை, சந்தர்ப்ப சூழ்நிலையினால தான் இந்த மாதிரிலாம் நடந்துருச்சு, எனக்கும் அதில் வருத்தம் இருக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சேரன் வந்து டேய் பாண்டியா அதெல்லாம் எதுவும் சொல்லாதடா, பாவம்டா நிலா, அவளே கஷ்டப்பட்டு தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுதான் நீ ஏன் தான் இப்படி இருக்கேன்னு எனக்கு தெரிலண்ணா, அன்னைக்கு உன்னை நான் தப்பாக பேசும்போது கூட நீ கம்முன்னு தானே நான் அன்னைக்கே சொல்லியிருக்கலாம்ல என்ன, எதுக்குன்னா இவங்களுக்காகலாம் நீ சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து கத்துறாங்க. உடனே சோழன் வந்து டேய் இப்போ எதுக்குடா நீ கத்தி, எல்லாம் உன்னால தான்டா, நீ பேசாதடா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சோழனையும் திட்டுறாங்க. எதுக்கு எடுத்தாலும் இப்போ எதுக்குடா பொய் சொல்கிற, நீ பொய் சொன்னதுனால பாரு இப்போ எங்கே வந்து நிற்கிதுன்னு பாரு, நம்ம குடும்பத்துக்கு இப்போ தான் நல்ல காலம் வந்திருக்குன்னு நான் தான் நினச்சேன், அதுக்குள்ளே அதுவும் பொய்ன்ற மாதிரி ஆயிடுச்சு, ஏன்டா இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொன்னோடனே சோழன் ரொம்ப கோவமாயி ஆமாண்டா எல்லா பழியும் என் மேலேயே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நிலா வந்து அவர் எதுவும் சொல்லாதீங்க, என் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பல்லவன் வந்து நீங்கள் எதுவும் பேசாதீங்க, நீ உங்களை எவ்வளோ நம்பியிருப்பேன் நான், அண்ணி அண்ணின்னு உங்கள் பின்னாடியே தானே நான் வந்து சுற்றிக்கிட்டு இருந்தேன், நான் இப்படி பண்ணிட்டீங்களே, என்கிட்டயாவது சொல்லியிருக்கலாம்ல அண்ணி, ஐயோ இதெல்லாம் உனக்கு சொன்னாலும் புரிஞ்சிக்கிற வயசு இல்லடா பல்லவா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. வேணாம் அண்ணி, நீங்கள் இங்கே இருக்க வேணாம், நீங்கள் போங்க அண்ணி, கிளம்பிடுங்க அண்ணி, தயவு செஞ்சு இங்கே இருக்காதீங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு மனம் வசஞ்சு பேசுகிறாரு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.